ஆனைமலை புலிகள் காப்பகம் பொள்ளாச்சி வனச்சரகத்தில் பத்து ஹெக்டேர் சீமை கருவேல மரம் ஏலம். கடந்த வருடம் விட இந்த வருடம் வனத்துறைக்கு வருமானம் ஈர்ப்பு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை புலிகள் காப்பக பகுதிக்கு உட்பட்ட பொள்ளாச்சி வனச்சரகம் தம்மாபாதியில் கடந்த வருடம் முப்பது என மூன்றாக பிரித்து தொண்ணூறு ஹெக்டேர் சீமை கருவேல மரம் ஏலம் நடைபெற்றது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட மர வியாபாரிகள் கலந்து கொண்டனர். இந்த வருடம் ஆனைமலை புலிகள் காப்பகம் கள இயக்குனர் வெங்கடேஷ் உத்தரவின் பெயரில் ஆனைமலை புலிகள் காப்பகம் துணை கள இயக்குனர் தேவேந்திர மீனா அறிவுறுத்தல்படி பொள்ளாச்சி வனச்சரகர் ஞானபாலமுருகன் தலைமையில் ஆனைமலை புலிகள் காப்பகம் தலைமை அலுவலகத்தில் ஏலம் நடைபெற்றது. ஏலத்தில் மர வியாபாரிகள் முப்பத்தி நான்கு பேர் கலந்து கொண்டனர். இந்த வருடம் பத்து ஹெக்டேர் சீமை கருவேல மரம் போத்தமடை பீட் பகுதிகளில் இருப்பதை ஏலம் விடப்பட்டது. கடந்த வருடத்தை விட இந்த வருடம் இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளது. சீமை கருவேல மரங்கள் அகற்றப்பட்டு அந்த இடத்தில் ஒரு லட்சம் விதை பந்துகள் தூவ உள்ளதாக பொள்ளாச்சி வனச்சரகர் தெரிவித்தார். கடந்த வருடம் சீமை கருவேல மரங்கள் அகற்றப்பட்ட இடத்தில் பதினான்கு லட்சம் விதைகள் தூவப்பட்டது என குறிப்பிடத்தக்கது. மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக பொள்ளாச்சி செய்தியாளர் முத்து.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.